வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan Pirabanca sakthi. இந்த ஒரு உண்மையான சம்பவம், உண்மையான கதை நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொடுப்பதற்கும், நம்முடைய உணர்வுகளையும் நம்முடைய எண்ணங்கள்லையும் என்ன மாதிரியான மாற்றங்களை நம்ம ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிச்சயமாக இது ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த கதை இங்கே பகிரப்படுது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம சின்ன வயசுலேருந்தே நீங்கள் பார்த்துட்டே வாங்களேன், அந்த மாணவர் பருவத்தில் இப்போ நிறைய பேருக்கு தோணலாம், நான் தப்பாக படிச்சிட்டேன், இப்படி படிச்சிட்டேன், அப்படி படிச்சிட்டேன், நான் நல்ல நண்பர்களோடு இல்லை, நான் நல்ல ஸ்கூலில் இல்லை, நான் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் படிச்சிருக்கலாம், அந்த காலகட்டத்தில் எங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்லி பல விடயங்கள் வந்து நம்ம இப்போ சொல்லலாம். ஆனால் அது உங்களுக்கு கொடுக்கப்பட்டது எல்லாமே உங்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒன்று. நீங்கள் பார்க்கின்ற பார்வையை சரியாக பார்த்தீர்களானால், உங்களுடைய பார்வை சரியாக இருந்தால் உங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தெரியும். அதுதான் ரொம்ப முக்கியமானதுங்க. உங்களுக்கான வாய்ப்பு இன்னும் தெரியலை அப்படின்னா நீங்கள் பார்க்குற பார்வை தவறாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அனுபவங்கள் சரி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா விடயங்களுமே சரிதான். அந்த ஒரு புரிதலோடு நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கதையை. ஏன்னா இதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு பாருங்கள். தன்னுடைய 5 வயதில் தந்தை இழந்ததற்கு பிறகு இந்த சிறுவனுடைய வாழ்க்கை முறை எப்படி போயிட்டுருக்குது, என்னென்னலாம் நடந்துட்டுருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடத்தில் வந்து இது மாதிரி வகுப்பு தலைவனா ரொம்ப கரெக்டாக இருக்கணும், அந்த மாதிரி இதை அரசு பள்ளியில் படிக்கிறனால செலவுகள் இல்லை அப்படின்னாலும் சின்ன சின்ன செலவுகள், ஒரு நோட்டு வாங்கணும், அப்போ எல்லாம் வந்து அந்த நோட்டுங்கிறது கிடைக்காது. அதுமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுதுபொருள் அந்த இதெல்லாம் குறிப்பேடெல்லாம் நமக்கு கிடைக்கல அப்படின்னா அடுத்து என்ன பண்ணணும், அதுக்கு பைசா வேணும். இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டு குடும்பமாக அவங்க இருந்துட்டுருக்குறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் போய் அந்த பணம் வாங்கணும் அப்படின்னா இவங்க அம்மாட்ட இந்த பையன் கேட்டு, அவங்க அம்மா அவங்களுடைய அந்த கூட்டு குடும்பத்துடைய தலைவராக அவன் வந்து யார் இருக்கான்னா அந்த இவருடைய இந்த பையனுடைய அப்பா இறந்தார் இல்லையா, அவருடைய சித்தப்பா, அவர் சின்ன தாத்தா, இந்த பையனுக்கு சின்ன தாத்தா. அப்போ அவங்கள்ட்ட தான் அதை கேட்கணும். ஏன்னா அவங்க தான் எல்லா நிர்வாகமும் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அப்போ அவங்கக்கிட்ட அதை போய் கேட்டு அவங்க என்ன ஏதுன்னெலாம் கேள்வி கேட்டு அதுக்கப்புறமா அந்த பைசா இவனுக்கு கிடைக்கும். அப்போ ஒரு பைசா வந்து கையில் சேரணும்னா அது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. இன்றைக்கி நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாம் எப்படி பணத்தை கொடுத்துட்ருக்குறோம், இப்போ இந்த பணம் எப்படி வருதுங்கிற விடயம் வந்து இவனுக்கு தெரியும். ஓ, ஒரு பைசா வாங்குறதுக்கு இவ்வளோ சிரமமா, ஓ இவ்வளோ பேர்கிட்ட இவ்வளோ பதில் சொல்லி தான் அதை வாங்க வேண்டியிருக்குதா அப்படிங்கிற எல்லா விடயங்களும் இந்த பையனுக்கு தெரியும். அப்போ அதையும் அவன் பார்த்துட்டு தான் இருக்கிறான். ஓ, இந்த மாதிரியெல்லாம் நடக்குது, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேஜில் அந்த அம்மாவே என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கு தனியாக எங்களுடைய நிலங்களை வரையும் கொடுத்துருங்க, நாங்கள் பிரிச்சுனா. அப்போ அதுக்கு அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அங்கே வந்து அந்த நிலத்தின் மீது இருக்கக்கூடிய பற்று இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால அதெல்லாம் முடியாது அப்படின்னு போட்டு இழுக்கடிக்கிறாங்க. அப்போ இவருடைய அம்மா, இவங்க தந்தை கூட பிறந்த அந்த சகோதரிகளாக இருக்காங்களே அவங்க வீட்டுக்காரங்க அவங்கெல்லாம் சேர்ந்து இது பண்ணாங்க. பார்த்தா எல்லாருடைய ஆதரவும் எங்கே இருக்குது அப்படின்னா, யாருக்கு அதிகமான ஆட்கள் பலம் இருக்குதோ, யாருக்கு வந்து அந்த ஆண்கள் பலம் அங்கே இருக்குதோ அவர்களுக்கு தான் அங்கே வந்து சப்போர்ட் இருக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து நீ வந்து அவங்க சொல்கிறத கேட்டுகிட்டு இருந்தானே அவங்கள்ட்ட அவங்களே பண்ணட்டும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் அவங்கக்கிட்ட வைக்கப்படுது. ஒரு சிலர் மட்டும் அதை கேட்குறாங்க, சரி ரைட்டு நீங்கள் சொல்கிறது ரைட்டு அப்படின்ற மாதிரி. அப்போது இது ஒரு குறிப்பிட்ட காலம் அப்படியே ஓடிட்டே இருக்கும்போது ஒரு பெரிய பிரச்சனையாக வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு பிரச்சனை பெருசாக ஓடிட்டுருக்கும். அப்போ இவனுக்கு இங்கே வந்தால் என்னென்னா வீட்டில் இது ஒரு பிரச்சனை இந்த குழந்தைகளுக்கு. அதே நேரத்தில் அந்த வீட்டில் வந்து மின்சாரம் இல்லாத ஒரு நிலை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த எப்பொழுதுமே வீட்டில் வந்து பணப்பற்றாக்குறை, அந்த பணத்தை வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த பணம் படிக்கிறதுக்காக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் சரி. இப்போ திடீர்னு பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை வந்து இந்த மாதிரி 7ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும்போது பக்கத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான பகுதிக்கு டூர் மாதிரி போடுறாங்க. ஒன்றும் அதிகம் இல்லை. அப்போ அவங்க கேட்குறது ஒரு 50 ரூபா, ஒரு நாள் டூரு 50 ரூபான்னா அந்த 50 ரூபாய் பணம் வந்து இந்த ராமுக்கு வந்து அங்கே கிடைக்கலைங்க. ஸோ அது கிடைக்கல. அதனால் அவனால் அதுக்கு போக முடியல. மற்ற மாணவர்கள் போகிறாங்க. இப்போ இந்த மாதிரி இங்கே வந்து கேட்டால் இது மாதிரி பல அவங்கள கேட்டு இவங்களை கேட்டு இந்த மாதிரி எல்லாரையும் கேட்கும்பொழுது அது கிடைக்காம போயிடுது அவனுக்கு. சரிங்களா? அது கிடைக்காம போனதுனால என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சுற்றுலாவிற்கு செல்ல முடியல. அந்த சுற்றுலாவிற்கு செல்ல முடியலைங்கிறப்ப இவனுக்குள்ளே எவ்வளோ ஒரு மனவேதனைகள் அந்த சிறுவனுக்குள்ளே இருந்திருக்கு அப்படின்னா அதை அவன் சொல்லியிருக்கிறான் நிறைய இடங்கள்ல. அது வந்து இது மாதிரி வந்து நான் வந்து எனக்கு வந்து இந்த பிராயத்தில் கிடைக்க வேண்டிய சில விடயங்கள் எனக்கு கிடைக்கல. காரணம் நான் என்னுடைய தந்தை இழந்தது தான் அதில் மிக முக்கியமான காரணம் அப்படின்ற ஒரு ஏக்கம், அந்த ஒரு எண்ணம் அவனுக்குள்ளே இருந்துட்டு தான் இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ அடுத்த வகுப்பு போயிட்டுருக்காங்க. அப்போ அவங்களுடைய தாய் என்ன சொல்கிறாங்க, நீ நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னா அவனுக்கு வந்து அந்த மாதிரி ரொம்ப நல்லா படிக்கிறதுன்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியமாக ஒரு பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு படிச்சுட்டு இருக்கிறான். அப்போ தொடர்ந்து தொடர்ந்து படிச்சுட்டே இந்த கிளாஸ் வந்து 7வதுலேருந்து 8ஆம் வகுப்பு போகிறாங்க. 8ஆம் வகுப்புலேருந்து 9 அப்படிங்கிற அந்த நிலை போகிறப்பெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் இன்னும் நல்லா வளர்ந்த பருவம். இந்த இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா இவனுடைய இது வந்து இது மாதிரி இந்த கோடலுக்கு போகிறது வர்றது இந்த மாதிரியான விஷயங்கள்னால அவனுடைய இந்த அம்மாவுடைய இவங்க இந்த பையனுடைய அம்மா இருக்காங்களே அவங்களுடைய அக்கா வீடு, அந்த அக்கா வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 பெண்கள், இவனுக்கு 3 அக்காவும் ஒரு பையன் ஒரு அண்ணன். அந்த வீட்டுக்கு இவன் போகணும். அங்கே வந்து போய் அங்கே போனால் அவனுக்கு ஒரே சந்தோஷம், மகிழ்ச்சி. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை, அவங்க பேசக்கூடிய பேச்சு, அவங்களுடைய நடத்தைகள், அதில் வந்து ஈர்க்கப்படுறான். ஏன்னா இந்த ஒரு பருவத்தில் ஒரு குழந்தை வந்து எங்கெங்கெருந்தெல்லாம் அவன் விரும்புகிற மாதிரியான விஷயங்கள் கிடைக்குதோ, அது யார் யார் மூலியமாக கிடைக்குதோ அவங்களையெல்லாம் விரும்பக்கூடிய தன்மை ஏற்படும். அப்படி அவன் வந்து அங்கே அந்த இடத்துக்கு பிடிக்குது. அவங்க மேலே உண்மையான அன்பு பாசம் வச்சு அவங்கள வந்து தன்னுடைய அக்கா அண்ணன் அப்படின்ற அந்த ஒரு உணர்வோடு அவன் வாழ்ந்துட்டுருக்கிறான். அந்த மாதிரியான உணர்வோடு வாழ்ந்துட்டுருக்கிறான். அப்படி வாழ்கிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் நிறைய ஸோ அவன் வந்து இங்கேருந்து போனால் இவங்க அம்மா வந்து அதுக்கு பர்மிஷன் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் எப்படியோ நினச்சி அந்த விஷயத்தை அவன் அடைஞ்சிருவான், அது எப்படியாவது போயிடுவான். அப்போ இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, இங்கே நடந்துகிட்டு இருக்க விவசாய வேலைகள்லையோ மற்ற வேலைகளையோ இவன் வந்து முழுமையாக பங்கெடுக்கிறது கிடையாது. இவன் அம்மாவும் அவங்க தங்கைகள் மட்டும்தான் அதை பங்கெடுப்பாங்க. இவன் வந்து எப்படியாவது அதுலேருந்து ஒரு நேரத்தில் போயிட வேண்டியது. அப்போ அவன் அங்கே போய் என்ன பண்ணுறான்னா, அங்கே போய் ஜாலியாக நல்லா விளையாடுறது, சாப்பாடு நல்ல ஒரு இது நல்லா விளையாண்டுட்டு ஜாலியாக பேசிட்டு கதை பேசிட்டு அங்கே உள்ள மக்கள் அவங்களோட பழகக்கூடியவங்களாம் கொஞ்சம் நல்ல இதாக கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கும்போது இவனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே படம் பார்க்குறது எல்லாமே இவனுக்கு கிடச்சிரும். அப்போ படம்னா அதிகபட்சமாக டிவி இல்லைன்னா அவங்க பெரியம்மா வீட்டு அந்த அண்ணனோட வந்து பார்த்திங்கன்னா தேட்டர்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ இந்த மாதிரிலாம் அங்கே நல்லா விளையாடுவாங்க. நல்லா முழு நேரம் நல்லா விளையாட்டு, வேறு எதுவும் வேலையெல்லாம் கிடையாது. ஆனால் அங்கே வேலை செய்ய சொன்னாலும் நல்லா வேலை செய்வான். ஏன்னா அங்கே வேலை செஞ்சால் தான் அங்கே இருக்க முடியும், அதனால அதுக்கு வேலை செய்வாங்க. அந்த மனநிலை அப்பொழுது அந்த மனதில், அந்த சிறுவர்களுடைய மனதில் அது இருக்கும். ஏன்னா நம்ம இதெல்லாம் செஞ்சால் தான் நம்ம இங்கே இருக்கலாம், அப்போ அதுக்காக செய்யலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போய் அங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்டு அதை விட்டுட்டோம்னா அவங்க அங்கே சில வேலைகளை செஞ்சு அந்த வேலைகளை செய்யக்கூடிய பக்குவத்துக்கு அவங்க உட்படுவாங்க. இப்போ இதுவே நம்மக்கிட்ட இருந்தாங்கன்னா வேலையை செய்ய மாட்டாங்க. ஆனால் அங்கே போனால் என்ன பண்ணி ஆகணும், வேலை செஞ்சால் தான் இருக்கணும் அப்படின்னா வேலை செஞ்சு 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 கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழக்கம் அவர்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்போ சில வேலைகளை செய்யும் பொழுது ஒரு நேர்த்தியாக செய்கிறது, ஒழுங்காக செய்கிறது, இந்த மாதிரியான பண்புகளை எல்லாம் அவன் வந்து அங்கே கற்றுக்கிறான். அப்போ அங்கேருந்து வந்தானா அந்த தாக்கம் ஒரு 2-3 நாளைக்கு அவங்க வீட்டில் இருக்கும். அந்த தாக்கத்தோடையே இருந்துகிட்ருப்பான். அந்த அந்த கதைகளையே பேசிக்கிட்டு இருக்கிறது, அவங்கள பற்றியே பேசிகிட்டு இருக்கிறது, அது மாதிரியான விஷயங்கள் வந்து அங்கே அதிகமாக இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் திரும்ப வந்து அவனுடைய எண்ணம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இந்த ஒரு லீவுக்கு போயிட்டு வந்தோமா, அடுத்த கோடை லீவு எப்போ கிடைக்கும், இது வந்து 8ஆம் வகுப்பு படிக்கிறப்ப 9ஆம் வகுப்பு படிக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரியான சூழல். இந்த 10வது வரும்பொழுது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நிலை மாறுது. அப்போ சனிக்கிழமை சனி ஞாயிறுலேயே இந்த 2 நாள் லீவே நம்ம பயன்படுத்தணும், நம்மளுடைய பக்கத்தில் இருக்க அந்த பெரியம்மா வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி இது மாதிரி ஓட்டணும் அப்படின்ற ஒரு, அதாவது வீடுகளில் இருக்கிறத விட அவன் வெளியில் சுற்றக்கூடிய அந்த ஒரு மனநிலை, எங்காவது போயிட்டே இருக்கணும், சுற்றிட்டே இருக்கணும், அப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலை அவனுக்குள்ளே வளர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஒரு சூழலோடு அவன் என்ன பண்ண ஆரம்பித்தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி வளர ஆரம்பித்தான். அந்த மாதிரியான ஒரு நிலையில் வந்து இவன் ஒவ்வொரு ஸ்டேஜ் இந்த நிலை வந்து வந்துகிட்டே இருக்கும் பொழுது இவங்களுடைய அண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவர் அந்த 12ஆம் வகுப்புலாம் முடிச்சு அந்த அந்த நிலையில் இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பெரியப்பா, இவங்க வந்து அந்த சின்ன கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க பெரியப்பா வந்து இறந்துடுறாரு. அவர் வந்து ஒரு நல்ல ஒரு காவல்துறை அந்த ஒரு துறையில் இருந்த அதிகாரி, அதில் இருந்து இறந்துடுறாரு. அப்போ அவருக்கு நல்ல ஒரு மரியாதையோட அடக்கம் நடக்குது, எல்லாமே பண்ணுறாங்க. அந்த கூட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பெரிய கூட்டம் எல்லாமே, அவங்களுடைய பெரியம்மா வந்து ரொம்ப நிலை குலைந்து போயிடுறாங்க. இவர் சொல்லிகிட்டு இருந்தார், நான் வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருப்பேன், இனிமேல் வந்து ஓய்வு பெற்று வந்தேன்னா உங்கள் குடும்பத்துக்கு நான் பக்கபலமாக இருந்துகிட்ருப்பேன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். நான் இன்றைக்கி என்னாச்சு அப்படின்னா அவரே இல்லாமல் போயிட்டார். அப்போது இந்த மாதிரி ஒரு சூழல். அப்போ இந்த வீட்லேயும் ஆணுடைய இது இல்லை, அங்கே இல்லை. அப்புறம் வேலையில் இருந்து போனதுனால என்னாச்சு அப்படின்னா, அந்த நிலையிலேருந்து அவங்கெல்லாம் மறையிறதுக்கு மாறுறதுக்கு கொஞ்ச நாள் ஆணுச்சு. அப்போ அந்த வேலை அந்த பையன் வந்து அப்போ தான் 12ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறார். யாருன்னா இவங்க பெரியம்மா வீட்டு பையன். அவர் முடித்த உடனே அவருக்கு வந்து அந்த வேலைக்கான வாய்ப்பு, அவர் ஒரு டிகிரி முடிச்சிருக்கிறாரு, அந்த வேலைக்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிது. அந்த துறையிலே அவர் அந்த வேலைக்கு போயிடுறாரு. அப்போ இவன் வந்து அண்ணன் அண்ணன் அப்படின்ற அந்த ஒரு உணர்வோடு இருக்கின்ற பொழுது திரும்ப திரும்ப என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அண்ணனோடையே போகணும், அவர் வேலை பார்க்குற இடத்துக்கெல்லாம் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவனுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் அது அவங்களுடைய மனசுல எல்லாம் அது எப்படி இருந்துச்சுன்னா, இது ஒரு பெரிய தொந்தரவாக இருந்தாலும் தவிர்க்க முடியலை. ஏன்னா வந்து தன்னுடைய சின்னம்மா பையன் அப்படிங்கிறப்ப அது தவிர்க்க முடியலை. இருந்தாலும் அதை வந்து என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுட்டு அவங்களும் அதை அழைச்சிட்டு அப்படி போயிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அவங்க இருந்தாங்க. தூரத்தில் ஒரு ஊரில் அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்குது. அந்த வேலை கிடைக்கும்போது, அதாவது கிட்டத்தட்ட அது வந்து ராமநாதபுரம் அந்த சைடுன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல அங்கே தான் அவருக்கு வேலை கிடைக்குது. இவன் அங்கே கோடலூரில் போய் அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் இருக்கிறான். அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா, அந்த அவருடைய அந்த அண்ணனுக்கு வந்து அங்கேருந்து ஊரில் இருந்தெல்லாம் அப்போல்லாம் ஃபோன் கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, கடித லெட்டர் தான் போடுவாங்க. அப்போ அவங்களுடைய சகோதரிகள், அவங்களுடைய அக்கா தங்கைகள்கிட்டேருந்து அங்கே வருது, ஏன் அந்த பையனை இன்னும் அங்கே வச்சுருக்க, அங்கேருந்து உடனே அனுப்பிச்சிட வேண்டியதானே, பஸ் ஏற்றி அனுப்பிச்சிட வேண்டியதானே, அவன் ஒரு பெரிய அருவை வந்து உட்காந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறான், சின்னம்மா வேறு இங்கே கஷ்டம், அதாவது சின்னம்மா கஷ்டப்படுது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறத விட தேவையில்லாமல் ஏன் அவன் வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் அங்கே மெயின். ஆனால் அதையும் அதுக்குள்ளே சேர்த்து அவங்க அந்த கடிதம் அது இவனுடைய இந்த பையனுடைய பார்வையில் பட்டுடுது. மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. இருந்தாலும் அந்த இடத்துலேருந்து இந்த மனிதனுடைய இந்த சிறுவனுடைய மனதில் என்ன இருக்குது அப்படின்னா, மக்கள் பல மாதிரியாக இருப்பாங்க, இவங்களையெல்லாம் நம்ம ஏற்றுக்கணும், நாம் யார் மேலே எப்படி அன்பு வச்சுருக்கோமோ அதை தொடர்ந்து நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை. அதாவது இவங்க சங்கடப்பட்டாலும் அதை பற்றி நம்ம கவலைக்கூடாது, நமக்கு அதில் வருத்தப்படக்கூடாது, நம்ம பாட்டுக்கு நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்ம என்ன நோக்கம், நம்ம இங்கே வரணும், சுற்றணும், இதுதானே, அதை நம்ம செஞ்சுட்டு இருக்கலாம், அதை பற்றியெல்லாம் அவன் கவலைப்படலை அப்படிங்கிற ஒரு பக்குவ நிலை. அந்த பக்குவம் இது ஒரு வித்தியாசமானது. தன்னுடைய சுயநலத்துக்காக அந்த நிலையில் அவன் அடைகிறான். இப்படி வந்துட்டு இருக்க சிறுவனுக்குள்ள எப்படியெல்லாம் இந்த ஒவ்வொரு எண்ணங்கள் அவனுக்குள்ள வளர்ச்சி பெறுது அப்படிங்கிறத தொடர்ச்சி அடுத்தடுத்த பதிவுகள் பார்க்கலாம். நன்றி.